மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர்ந்தே தீரும் ஏரி குளத்தை எல்லாம் தூக்குறதுன்னா ஒரு சிம்பிளான வழி இருக்கு அப்படி என்ன யோசனை குளத்துல லேசா தாமரைய போட்டுவிட்டா ஓரத்துல அது ஃபுல்லா படந்துடும் குளம் முழுக்க குளம் முழுக்க தாமரை இருக்க மாதிரியே இருக்கும் தாமரை எந்த குளத்துல படருதோ சரி அது ஆக்சிஜனை உள்ள விடாது ஆக்சிஜன் உள்ள போல என்ன ஆக்சிஜன் உள்ள போலன்னா உள்ள இருக்க மீன் தவளை உயிரினங்கள் செத்து போயிடும் அதுக்கப்புறம் உள்ள இருக்க மீன் தவள உயிரினங்கள் செத்து போச்சுன்னா ஆகும் தண்ணி கிட ஆரம்பிச்சிடும் தண்ணி கிட ஆரம்பிச்சா என்ன ஆகும் விஷப்பூச்சிகள் வளர ஆரம்பிச்சிடும் எல்லாம் தெரிஞ்சுக்க எதுல தாமரை படறதோ அதுல விஷப்பூச்சிகள் வளர ஆரம்பிக்கும் அப்புறம் அந்த தண்ணி நம்மளும் இருப்போம் அப்புறம் குப்பை சேரும் அதுக்கப்புறம் நம்மளே குப்பையை கொட்டுவோம் அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் மண்ணை போட்டு பிளாட் போட்டு வச்சுக்கிட்டு ஹோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எதுல தாமரை படந்தாலும் அது விளங்காது